ஸ்ருதி அங்க இருந்து புறப்பட்டு போன பிறகு அம்மா மீனா கிட்ட, நீ மாப்பிள்ளை குடிக்கிறதுக்காக தான் வீட்டை விட்டு வந்துட்டியான்னு கேக்குறாங்க. நீ கேள்வி கேட்கறதா இருந்தா நான் இப்பவே எங்கேயாவது போறேன்னு கோபமா சொல்றாங்க மீனா. ஐயோ, நீ எங்கேயும் போக வேண்டாம், நான் எதுவும் கேட்கலன்னு சொல்றாங்க அம்மா. மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள சத்யா உள்ள வர்றாரு. அக்கா, மாமா என்னை வந்து பார்த்தாரு. அவரு சொன்ன ரீசன்ஸ் ரொம்ப சாதாரணமா தான்க்கா இருக்கு, இதுக்காகவா வீட்டை விட்டு வந்தேன்னு சொன்னதும் அவங்கவங்க அந்தந்த பொசிஷன்ல இருந்து பார்த்தா தான் அதோட கஷ்டம் தெரியும்னு சொல்றாங்க மீனா. சரி சரி, நான் எதுவும் கேட்கலன்னு சத்யாவும் சொல்றாரு. முத்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. முத்து தன்னோட பிரச்சனை தான் பெருசுன்னு நினைச்சு பேசுறாரு. அப்படி கிடையாது, இது எல்லாருக்கும் பொதுவான பிரச்சனை தான்னு எல்லாரும் அவங்கவங்களோட வீட்டுல மனைவிங்க கூட நடக்கிற பிரச்சனைகளை ஒண்ணு ஒன்னா சொல்றாங்க. முத்து ஆச்சரியமா கேக்குறாரு, நம்ம பிரச்சனை சின்னதா தானே தெரியுது. செல்வம் வந்து முத்துவை தனியா கூட்டிட்டு போய் பொண்டாட்டி கூட சண்டைனா அதை உடனே மறந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப நாளுக்கு விட்டு வைக்க கூடாது, காலையில சண்டைன்னா ராத்திரிக்குள்ள சரி பண்ணிடணும், ராத்திரி சண்டைன்னா காலையில எந்திரிக்கக்குள்ளேயே சரியாகி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சிஸ்டர் உடனே வீட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு ஒரு வழி சொல்றேன் வான்னு அவரை தனியா கூட்டிகிட்டு போறாரு. சத்யா அவங்க அக்கா சீதா ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டலுக்கு ரேகாவை கூட்டிகிட்டு வர்றாரு. ரேகாவுக்கு கொஞ்ச நாளாவே இருக்கிற வயிற்று வலிக்காக தான் வந்திருக்காங்க. சீதா டாக்டர் கிட்ட பெர்மிஷன் வாங்கிக்கிட்டு ரேகாவை உள்ள அனுப்புறாங்க. சத்யாவை பிடிச்சு உழுக்குறாங்க. உனக்கும் இந்த பொண்ணுக்கும் என்னடா உறவுன்னு கேக்குறாங்க. உங்க ஓனர் பொண்ணுன்னு சொல்ற, பெரிய இடத்து வம்பெல்லாம் நமக்கு வேண்டாம்னு சொல்றாங்க. அக்கா, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, இவங்க நான் வேலை செய்யற ஃபைனான்ஸ் கம்பெனி ஓனரோட மக, இவங்க தான் ஃபியூச்சர்ல இந்த கம்பெனியோட ஹெட், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கான முழு எபிசோட் ப்ரோமோ இதோட முடியுது. நன்றி.